உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 ஒரு கேடும் வராது, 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 வராது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல இவ்வாறாக சொல்லப்படுகிறது, ஒரு கேடும் வராது அப்படின்னு வேதவசனம் சொல்லுகிறது. இந்த நாளிலும் கூட உங்களை பார்த்து என் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு கேடும் வராது. இதுவரைக்கும் வாழ்க்கையில எல்லாம் கேடுகெட்டு போயிருக்கிறதா? எதை எடுத்தாலும் எனக்கு நலமாய் முடியல, எல்லாம் கேட்டுல தான் முடிகிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? என் எதிர்காலமே கேடுகெட்டு போயிட்டுன்னு நினைக்கிறீங்களா? என்னுடைய கையின் பிரயாசம், தொழில் கேடுகளுக்குள் கிடக்கிறது என்று சொல்லியிருக்கிறீங்களா? என் சரீர ஆரோக்கியம் கேடுபட்டு இருக்கிறது, வியாதிக்கு மேல வியாதி, இவ்வாறாக சொல்லிக் கொண்டிருக்கிறீங்களா? என் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், ஒரு கேடும் வராது. இதுக்கு முன்னால உங்களுடைய வாழ்க்கையில பல கேடுகள் வந்திருக்கலாம், பல கேடுகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், ஒரு கேடும் வராது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுவாரேயானால் அது நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். வேலை பார்க்கிற இடத்துல நிறைய பேர் எனக்கு கேடு உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க, நிம்மதியா வேலை பார்க்க முடியல என்று சொல்றீங்களா? படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லை, திருமணம் நடக்கல, திருமண வயதை தாண்டி இருக்கிறேன், எதிர்காலமே இருளா இருக்கிறது என்று சொல்றீங்களா? திருமணமாகி கற்பத்தின் கனி இல்லாததுனால அநேகர் பேசுற பேச்சு, அநேகர் பார்க்கிற பார்வை, ஏளனமாய் பார்க்கிறது என் வாழ்க்கையில கேடை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களின் நிமித்தமாக வாழ்வே வெறுத்து போயிருக்கிறேன். பல கேடுகளை பார்த்து, பல சூழ்நிலை எனக்கு எதிராக இருக்கிறதை பார்த்து எல்லாம் விரக்தியான நிலைமையில் இருக்கிறேன் என்று சொல்றீங்களா? உங்களை பார்த்து என் ஆண்டவர் சொல்கிறார், ஒரு கேடும் வராது என்று சொல்லி. எனக்கு அருமையான தேவஜனமே, உடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் கேடு வந்திருக்கலாம், உடைய தொழிலில் இதுவரைக்கும் கேடு வந்திருக்கலாம், உடைய கையின் பிரயாசத்தில் கேடு வந்திருக்கலாம், சரீர ஆரோக்கியத்தில் கேடு உண்டாயிருக்கலாம், எதிர்காலமே கேட்டுக்குள் கிடக்கலாம். இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், ஒரு கேடும் வராது என்று சொல்லி. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த வசனத்தில் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, யாருக்கு ஒரு கேடும் வராது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது, நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நீங்கள் நீதிமானாயிருக்கிறீர்களா? உங்களுக்கு கேடு வராது. அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில, நம்ம வாழ்கிற இந்த கொஞ்ச கால வாழ்க்கையில, இந்த பூலோகத்துல வாழ்கிற கொஞ்ச கால வாழ்க்கையில பலத்தின் மிகுதியினால் எண்பது வருஷம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களில நம்ம நீதிமானாய் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில கேடு வராது. நீதிமானுக்கோ ஒரு கேடு வராது என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. அப்படியானால் என் வாழ்க்கை நான் நீதிமானாய் வாழ்கிறேனா, இல்லை அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறது துன்மார்க்கன்? நம்முடைய வாழ்வு துன்மார்க்கமாய் இருக்கிறதா? கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கொண்டு, ஆண்டவருக்கு எதிரான செயல்களை செய்து கொண்டு, வேதத்தின் வசனங்களுக்கும் கட்டளைகளுக்கும் விரோதமாக, கற்பனைகளுக்கு விரோதமாக துணிகரமான பாவங்களை செய்து கொண்டிருப்போமே ஆனால் நாம நீதிமானாய் இருக்க முடியாது. இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு பாவமன்னிப்பு நிச்சயத்தை பெற்று பரிசுத்தமாய் வாழ்ந்து பாவத்துக்கு தூரமாய் வாழ்ந்து கொண்டிருப்போமே ஆனால் நீங்களும் நானும் நீதிமான். அந்த நீதிமானுக்குத்தான் ஒரு கேடும் வராது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படியானால் இதுவரைக்கும் என் வாழ்க்கை துன்மார்க்கமா இருந்திருக்கிறது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இன்றைக்கு ஏசப்பாட்ட திரும்புங்க. அவர் உங்களை நீதிமானாக்க அவராலே முடியும். உங்களுக்காக ரத்தம் சிந்தினது அவர்தான். இளைய குமாரன் தகப்பனை விட்டு தூரமாய் போன வேளையில அவன் குறைவுபட தொடங்கினான். துன்மார்க்கமாய் தன்னுடைய ஆஸ்தியை அழித்தான், பிரியமில்லாத காரியத்தை செய்தான். அவன் குறைவுபட்டதுனால சாப்பிடுறதுக்கு உணவில்லாத நிலைமை, எல்லாம் கேடுகட்டு போயிருந்தது. வயிற்று பசியை ஆற்றுவதற்கு தவிடு பன்றி தின்ற தவிடை கூட திங்க மனதாயிருந்தான். அதை கூட யாரும் அவனுக்கு கொடுக்கல. அவன் நிலைமை அவ்வளவு கேடுகட்டு இருந்தது. அவன் ஒரு தீர்மானம் பண்ணினான். எப்பொழுது அவனுக்கு புத்தி தெளிந்ததோ, என் தகப்பன் வீட்டுக்கு போவேன், என் தகப்பன் வீட்டில் வேலைக்காரன் கூட நிம்மதியா சாப்பிட்டு திருப்தியா இருக்கிறான், நானும் இங்க பசியினால சாகிறேனே என்று சொல்லி அவன் புலம்பிக் கொண்டு தகப்பனிடத்துல போய் அவன் மன்னிப்பு கேட்டான். உமக்கு விரோதமாக, பரத்துக்கு விரோதம் நான் பாவம் செய்தேன், உங்க சொல்ல கேட்காம போனேன், இனி உங்க வேலைக்காரில் ஒருவனா என்னை சேர்த்து கொள்ளுங்க என்று தான் தகப்பனிடத்தில் சொன்னான். தகப்பனும் அவனை வேலைக்காரனா சேர்க்கல, தம் மகனாக சேர்த்து கொண்டான். இதுவரைக்கும் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல், சாப்பிடுவதற்கே வழி இல்லாத கேடுகட்ட நிலைமையில் இருந்த அந்த இளைய குமாரன் அங்க வீட்டுல கொழுத்த விருந்து ஆயத்தப்படுத்தப்பட்டது. கொழுத்த கன்று அடிக்கப்பட்டு விருந்து ஆயத்தப்படுத்தப்பட்டது. வஸ்திரங்கள் போடப்பட்டது, மோதிரம் போட போட்டாங்க, பாதரட்சை போட்டாங்க. பாருங்க, கேடுகட்ட நிலைமையில் இருந்த வாழ்வு செழிப்பாய் மாறினது. எப்போ தகப்பனிடத்துல திரும்பினானோ, எப்போ நீதிமானாய் மாறுவதற்கு தன்னை அர்ப்பணித்தானோ, செய்த பாவத்தை தவறை உணர்ந்து தகப்பனிடத்துல தன்னை அர்ப்பணித்ததனால அவனுக்கு மறுவாழ்வு கிடைத்தது. கேடுகட்ட நிலைமையில் இருந்த வாழ்வு புது வாழ்வாய் மலர்ந்தது. இன்னைக்கு உங்களுக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார் என் ஆண்டவர். உங்களுக்காக எனக்காக நாம் செய்த பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்காக இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்து ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து மரித்து உயிரோடு எழுந்த ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். அவரிடத்துல நீங்க திரும்புவீங்கன்னா, என் பாவத்தெல்லாம் மன்னிங்க ஆண்டவரேன்னு சொல்லி அவரிடத்துல நீங்க உங்களை அர்ப்பணிப்பீர்களே ஆனால் உங்கள் பாவமற உங்களை கழுவி உங்களை சுத்திகரித்து உங்களை பரிசுத்தவானாய் மாற்றுவார். அப்போ நீங்க நீதிமான். அந்த நீதிமானுக்கு ஒரு கேடு வராது என்று வேதவசனம் சொல்கிறது. கேடுகட்ட நிலைமையில இருக்கிற நம்முடைய வாழ்க்கை மாறணும்னா, பல பல கேடுகளை பார்த்து பார்த்து சோர்ந்து போயிருக்கிற தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். எல்லா பாவங்களையும் அறிக்கையிட்டு இனி நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி விட்டு விடுவீர்களே ஆனால் நீங்கள் நீதிமான் வரிசையில் மாறுவீர்கள். உங்களுக்கு ஒரு கேடு வராது. அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலேயும் கூட ஒரு நல்ல ஒரு வார்த்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. நீதிமானுக்கோ ஒரு கேடு வராது என்று சொன்ன வார்த்தையின்படி கேடுகள் நிறைந்த வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஆரோக்கியத்தில் கேடு, வியாதி, இன்னும் வேலை வாய்ப்பு கே காரியத்தில் கேடுகளை இருக்கிறதுனால சரியான வேலை இல்லாதபடி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. பொருளாதாரத்தில் கேடு கெட்டு போய் கடன் பாரத்தில் சிக்கி தவிக்கிற குடும்பங்கள் உண்டு. ஆண்டவரே, எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்காமல் எல்லாவற்றிலையும் தோல்வியே சந்தித்து கேடுகளுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இன்னைக்கு கொடுத்த வார்த்தையின்படி நீதிமானுக்கோ ஒரு கேடு வராது என்று சொன்ன வார்த்தையின்படி யாரெல்லாம் உம்முடைய சமூகத்தில் நீதிமானாய் மாறுகிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கேட்டு கெட்ட நிலைமைகளையும் என் ஆண்டவர் மாற்றி பிள்ளைகளுக்கு கேடு வராதபடி பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி உம்முடைய சமூகத்தில் யாரெல்லாம் அறிக்கையிடுறாங்களோ, உள்ளத்திலிருந்து அறிக்கையிட்டு அந்த பாவத்தை நீ செய்யாதபடி விட்டு விடுகிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீ நீதிமானாய் இன்னைக்கு மாற்ற போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையை எல்லா காரியங்களும் உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறாங்கப்பா. உம்மிடத்தில் ஆண்டவரே அப்பா கண்ணீரோடு கூட அறிக்கையிடுறாங்க. ஆண்டவரே, பிள்ளைகளை தயவாய் மன்னித்து உம்முடைய இரத்தத்தால கழுவி பிள்ளைகளுக்கு இனி கேடு வராதபடி நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, கர்த்தர் ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். நீதிமானுக்கோ ஒரு கேடும் வராது. நீதிமானாய் மாறிடுங்க, உங்களுடைய வாழ்க்கையில இனி ஒரு கேடும் வராது. God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.